வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனது நண்பர்கள் அனைவருக்கிட்டுமே நான் வந்து ஃபோன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் குரூப்பில் நான் அனுப்பேன். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அஞ்சு வருஷம் உழைப்புங்க, முப்பது பாடலை பாடி இசையமைச்சு பல லட்சம் செலவு பண்ணி அந்த சேனல் முடங்கிடுச்சு. மீண்டும் நான் வளரணுன்னா அது உங்களால் தான் முடியும். நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும். உங்களோட முயற்சியால், உங்களோட நட்பால் எனக்கு இந்த யூடியூப் மூலமாக ஒரு திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. சென்னை கோயம்பேடு மெட்ரோ பார்க் சமீபத்தில் ஒரு போஸ்டரு, தமிழக அரசே சென்னை மாநகராட்சியே, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொது இடங்களை பணம் பறிக்கும் இடமாக மாற்றாதே, எளிய மக்கள் வந்து செல்லும் பூங்காக்கள், சாலைகள், கடற்கரை உள்ளிட்ட இடங்கள் பணம் வசூலிப்பதை நிறுத்துக. நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டம் கோயம்பேடு ஜெய்நகர் பூங்காவில் வர்த்தக நோக்கத்தோடு கடையை அமைக்காதே. பூங்காவின் நோக்கத்தை எளிய மக்கள் வந்து செல்லும் இடத்தை வியாபாரமாக்காதே. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கோயம்பேடு கிளை விருகை பகுதி. இந்த போஸ்டர் தாங்க. அதாவது இந்த கோயம்பேடு மூணாவது செக்டர், சீனிவாச நகர், மங்கம்மா நகர், ஏரிக்கரை எல்லாமே வந்து ஒரு ஐம்பதாயிரம் குடுத்தனம் இருக்காங்க. அந்த ஐம்பதாயிரம் குடுத்தனத்துல வந்து இதை பார்க்குறீங்களே, இந்த வழியா சுமார் ஒரு ஐயாயிரம் மக்கள் வந்து பொது வழியா பல வருஷமா மெட்ரோ வர்றதுக்கு முன்னாடி ஏஏ மெட்ரிகுலேஷன் இருந்தது. நல்ல விதமாக தாங்க பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த மெட்ரோ நிர்வாகம் வந்தோடனே ஃபஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் கட்டினாங்க, அது விரிவாக்கம் பண்ணாங்க, எல்லாமே ஓகே தான். பொதுமக்கள் போகிறதுனால இடைஞ்சலா இருக்கு, பொதுமக்கள் வந்து அந்த வழியை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு போஸ்டர்லாம் விட்டுனாங்க. அப்புறம் கேமராலாம் வச்சாங்க. அப்புறம் car parking, bike parking ready பண்ணாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பார்க்குன்னா பார்க்கு, அந்த மாதிரி ஒரு பார்க்கு. ஆனால் பணம் லட்ச கணக்கில் கோடி கணக்கில் வசூல் பண்ணுறாங்க. சாதாரணமாக எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங், அரை நூற்றி இருபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா இது வரைக்கும் வந்து வசூல் பண்ணுறாங்க. இதை பார்க்குறீங்களே, இந்த மாமரத்தெல்லாம் நான் காட்டிருக்காருனாக்கா இங்கே பழங்கள்லாம் நிறையா காய்க்கும். அதை வீட்டுக்காரங்க பறிக்க மாட்டாங்க. வவ்வா பறவைகள் வந்து அந்த பழங்கள்லாம் சாப்பிடும். அதுதான் காட்டினேன். இந்த இடத்துல மரங்கள் வந்து அந்த கொரோனா டைமில் நிறைய கஷ்டப்பட்டு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் தண்ணி ஊற்றி வளர்த்துருக்கேன். வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வருவேன். அந்த சுவரை ஏறி என்னோட மனைவி தண்ணி கொடுப்பாங்க குடத்துல, நான் வாங்கிட்டு வந்து ஊற்றுவேன். அந்த மாதிரி இடத்த மரங்கள் எல்லாம் வெட்டிட்டு இப்போ வந்து பார்க்கிங் ஆக்கிட்டாங்க. பரவாயில்ல, பார்க்கிங் ஆனதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. பொதுமக்கள் வந்துட்டு போகிறதுல அவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ரெண்டு மூணு முறை விசாரித்தேன். விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பொதுமக்கள் இங்கே உள்ள வந்து சிறுவர்கள்லாம் வந்து தவறான வழியில் யூஸ் பண்ணுறாங்க, வண்டி கண்ணாடியை உடச்சிடுறாங்க, டயரை காற்றை இறக்கி விட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்கிறதுனால தான் நாங்கள் வந்து இந்த கேட்டை நாங்கள் போட்டோம். இந்த கேட்டில் வந்து யாரும் உள்ளே வரக்கூடாதுன்ட்டு முழுமையாக அடைக்க மாட்டோம், கொஞ்ச நாளில் திறந்துருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒரு அதிகாரி ஏதோ ஒரு சட்டத்தை போட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த கேட்டை மூடி இருக்கலாம். உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, கேமரா இருக்கு, ஒரு வாட்ச்மேனை எக்ஸ்ட்ரா போடலாம், அந்த வாட்ச்மேனை வச்சு கண்காணிக்க வைக்கலாம். பொதுமக்கள் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்து இங்கே தினமும் நடைபயிற்சி பண்ணுவோம். இல்லைன்னா ஜெய்நகர் பார்க்கு போனாக்க ரொம்ப நேரம் ஆகும். இந்த சீனிவாசனாறு, கோயம்பேடு, மூணாவது செட்டு இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் நடைபயிற்சி பண்ணுவோம், மூச்சு பயிற்சி பண்ணுவோம், யோகா பண்ணுவோம், எட்டு நடை போடுவோம். இது எல்லாமே வந்து சில அதிகாரிகளோட கட்டுப்பாட்டில் இந்த கோயம்பேடு மூணாவது செட்டரில் மெட்ரோ பார்க்கில் வந்து அடைச்சிட்டாங்க. இதை நாங்கள் எதுக்காக கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட அனைத்து வசதிகளும் இருக்குது, அனைத்து பணமும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங்கு பணம் லட்சக்கணக்கில் வசூல் பண்ணுறீங்க, அதுக்கு நாங்கள் தடை சொல்ல. இந்த வழியாக டேனியல் தாமஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பசங்க காலையில் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக இந்த வழியாக தான் ஓடுவாங்க. அது மாதிரி ரயில் ஏறணுனாக்கா அவசர அவசரமாக இந்த வழியாக தான் வரும். அப்படி பயன்படுத்திக்கிட்டு பொதுமக்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருந்த ஒரு கேட்டு, அந்த கேட்டு வேலை முடிஞ்சவொடனே திறக்கிறேன்னு சொல்லி போஸ்டர் அடிச்சிருந்தீங்க. இது வரைக்கும் அது திறக்கல. அறிவு கூர்ந்த மக்களே, இதை பாருங்க. இந்த இடம்தான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வழியா எங்களுக்கு அமைஞ்சுது. போன வருஷம் கூட மழை தண்ணி வந்தப்ப லோகு அவர்கள், கவுன்சிலர் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா வந்து பார்வையிட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் சரி பண்றதுக்கு நிறைய மெனக்கிட்டு எல்லாமே அழகா செஞ்சுட்டாங்க. செஞ்சிட்ட பிறகு இப்ப பொதுமக்கள் வந்து யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு. இந்த இடமெல்லாம் சேரும் சகதியுமா இருந்துச்சு. பிரபாகர் ராஜா எம்எல்ஏவோ நம்ம கவுன்சிலர் லோக அண்ணனும் தான் வந்து இதையெல்லாம் செஞ்சாங்க. அப்படி செஞ்ச இடத்த இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லா பார்க்கிங் ஆயிட்டு ஃபுல்லா பணம் வசூல் பண்றதுக்கு ஏழை எளிய மக்களோட பயன்பாட்டுக்கு அவங்க அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த நிர்வாகம் பார்த்து உங்களுக்கு வசதியான சூழல்ல பார்க்கிங்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டிட்டீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி வளர்த்த மரங்கள் எல்லாம் பறவைகள்லாம் இங்கே வந்து அப்படியே கூடு கட்டி வாழும், அற்புதமாக இருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து வெட்டியாச்சு. காம்பவுண்ட் சோறு ஓரத்தில் தான் அந்த மரங்கள் இருக்கு. தயவு சேர்ந்து இந்த வீடியோவை பலருக்கு பகிருங்க. அதிகாரிகள் நினைச்சா அந்த கேட்டை சரியான முறையில் கட்டி சரியான முறையில் பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. ஏன்னு கேட்டிங்கன்னா, சீனிவாச நகர், மெயின் ரோடு. இதை பார்க்குறீங்களா? இங்கே குறுங்காலீஸ்வரர் கோயில் இருக்கு. இதுக்கு பின்னாடி இந்த பக்கம் ஏரிக்கரை, இந்த பக்கம் மங்கம்மா நகர், எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து ஒன்று சேருவாங்க. இதை பார்க்குறீங்களா? இந்த வழியை தான் மெட்ரோ ரயில்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த வழியை வந்து மொத்தமாக அடைச்சதுனால எல்லாருக்குமே சிரமமாக இருக்கு. தயவு செய்து அதிகாரிகளே, இந்த ஐம்பதாயிரம் குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. இதை பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ரோடு அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ரோட்டை வந்து அடைச்சிது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கு. பல பேர் பலர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அப்போ தான் இதுக்கு ஒரு வழி பிறக்கும், மக்கள் ஒன்று கூடுனாதான் இதுக்கு இந்த கேட்டை வந்து நம்ம வந்து அதிகாரிட்ட சொல்லி திறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெட்ரோ ரயில்வே நிர்வாக அதிகாரிகளே, உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி இந்த காணொலி, ஏன்னா பல முறை நான் மேலே வந்து ஆஃபீஸர்லாம் பார்த்து கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன், இந்த கேட்டை திறந்து விடுங்க சார், இதை எப்படியாவது சரி பண்ணுங்க சார்லாம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் செய்த வேலைகள் எத்தனையோ லட்சம், எத்தனையோ மணல் ரா இரவு பகலாக கஷ்டப்பட்டு இந்த ரோட்டெல்லாம் சீர் செஞ்சீங்க. அதை செஞ்சு பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கும்போது தயவு செய்து அதிகாரிகளே, கார்பரேஷனாக இருந்தாலும் சரி, மெட்ரோவாக இருந்தாலும் சரி, இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி மீண்டும் எங்களை மாதிரி வயசானவங்க இந்த பக்கம் நடைபயிற்சி பண்ணுறதுக்கும், சின்ன சிறு குழந்தைகளை அழைச்சிட்டு ஊரை சுற்றி போயிட்டு டேனியல் தாமஸுக்கு ஸ்கூலில் விடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ரோகிணி தேட்டரை தாண்டி வரணும். அந்த மாதிரி சிரமமாக இருக்குது. இந்த சிரமத்தை உங்களுக்கு உங்கள் மனசு பிரகாரம் உங்களோட விருப்பப்படி இதை வந்து சரி செய்து கொடுத்தால் நல்லா இருக்கும். தயவு செய்து மெட்ரோ நிர்வாகமே, கார்பரேஷனு, உங்கள் அனைவருக்குமே வேண்டி விரும்பி இந்த பதிவை நான் பண்றேன். உங்களோட ஒத்துழைப்பு, நீங்க பொதுமக்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அது இந்த கேட்டை திறந்தாதான் பொதுமக்கள் பயன்படுத்த முடியும். அவசர அவசரமா அந்த ரயில்வேல ஒர்க் பண்ற, மெட்ரோல ஒர்க் பண்ற பெண்கள் எல்லாம் சுத்தி சுத்தி வராங்க, ஒரு கிலோமீட்டர் சுத்தி வராங்க. என்றென்றுமே உங்களுக்கு நல்ல தகவலை தான் தருவேன், நல்ல வீடியோ தான் தருவேன். இதை பார்க்குறீங்களே, இந்த மெட்ரோ ரயில் திட்டம் மேலும் வெற்றியடைய, மேலும் வளர்ச்சி அடைய உங்களின் ஒத்துழைப்போடு இந்த மெட்ரோ ரயில் நிர்வாகிகள் இந்த கேட்டை திறந்து எங்களுக்கு உதவி செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து ஜிஎம்பி மாயவரம் யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மாயவரம் அப்துல்லா. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா?